சும்மா யூடியூப்ல உட்காந்து கண்டவெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்றோம் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது இதுதான் நோக்கம் அதுதான் நோக்கம் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த அரசியல நாங்களும் கொட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் பழந்தின்று கொட்டை போடுகிறவர்கள் இருபத்தஞ்சு வருஷம் இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலில் தாக்கு பிடித்து நிற்கிறவர்கள் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அரசியல் சக்தியாக நிவர்ந்தர் இருக்கிறது எங்களுக்கு யாருடைய அட்வைஸும் தேவையில்லை இதை செய்யு அதை செய் ஏன் உனக்கு பேச தெரியல அப்புறம் சில நாதாரிகள் புறப்பட்டுருக்கிறாங்க நாதாரிகள்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது ஆனால் சொல்கிறேன் ஊதாரிகள்னா தெரியும் சில நாதாரிகள் புறப்பட்டுருக்குறாங்க நாம் வந்து இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்திரமா இவர்களெல்லாம் என்ன சொல்றது இவர்களுக்கு யாரு எப்படி பதில் சொல்றது இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியல் சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலாச்சார தளத்திலும் கலை உலகத்திலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சி காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது கூடாது